நான் என்பது நீ அல்லவோ. அத்தியாயம் 8. அலுவலகத்தில் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்ற விதத்தில் அமைதியாக இருந்த சத்யனை பார்த்து வியந்தாள் அஞ்சலி. காரணமில்லாமல் அவனிடம் மோத முடியாததால் அவளது வேலையும் ஒழுங்காக போயிற்று. வந்ததிலிருந்து போனில் இருந்த அவனை ஓரக்கண்ணால் பார்த்தாள். சேரில் சாய்ந்து கொண்டு போன் பேசிக் கொண்டிருந்தவன் அடிக்கடி தாடையை தடவுவதும் கையில் இருந்த பென்சிலால் மேஜையில் தட்டுவதுமாக இருந்தான். நல்ல வளர்த்தியுடன் தொப்பை இல்லாத உடற்கட்டுடன் பார்க்கும் போதே பெண்களை கவரும் வண்ணம் இருந்தான். அண்ணன் இவனை விட உயரம் கம்மிதான். அவனுக்கே செட் ஆயிடுச்சு. இவனுக்கு எதுவும் மாட்டாமலையா இருக்கும்? பணம் வேற இருக்கு, ஆள் வேற அழகா இருக்கிறான், நம்ப முடியலையே. வேலை வேலையா இருக்க அவனை பற்றிய எண்ணங்களில் மூழ்கி இருந்தாள் அவள். ஏதோ ஒன்றை பற்றி நினைத்தால் அதுவே வந்து நிற்கும் என்பதற்கு ஏற்ப கதவு திறந்து ஒருத்தி உள்ளே நுழைந்தாள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை பார்லரின் உதவியால் பேர் அழகியாக தெரிந்தாள். அவள் அணிந்திருந்த உடையில் தெரிந்த கவர்ச்சியில் அஞ்சலிக்கே ஒரு மாதிரி இருந்தது. நடப்பதை வேடிக்கை பார்க்கும் சாக்கில் அதி கவனமாக வேலை பார்ப்பது போல் நடித்தாள். ஹாய் சத்யன், எப்படி இருக்கீங்க? சுவாதீனமாக அவனது மேஜையில் வந்து அமர்ந்தாள். முட்டு வரை மட்டுமே அணிந்திருந்த உடையில் பளீரென்று வாழைத்தண்டு கால்கள் மின்ன அதை அவன் முன்னே காட்டியபடி தோளோடு தோள் சேர்த்து அவனை ஹக் செய்தாள். எதிர்பாராத இந்த செய்கையால் திகைத்த சத்யன், மானசா என்ன இது என்று சீறினான். இது கூட தெரியாதா? எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து? அதான் சின்னதா ஒரு கொஞ்சல். அத்தை மாமா எல்லாம் சம்மதிச்சிட்டாங்க, நீங்க மட்டும் இன்னும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலைன்னு சொன்னாங்க. அதான் ஏன்னு கேட்டுட்டு போக வந்தேன். என்னை பிடித்திருக்க போய் தானே நீங்க என்கிட்ட நெருங்கி பழகுனீங்க. அப்புறம் என்ன ஆச்சு? ஏதாவது கோபமா என் மேல? சொல்லுங்க டார்லிங். சொன்னா தானே தெரியும். அவள் கொஞ்சி கொஞ்சி பேச அவனுக்கு தணலில் இருப்பது போல் இருந்தது. அவனது அவஸ்தையை கண்டு அஞ்சலி தனக்குள் சிரிப்பை அடக்குவதை பார்த்து இன்னும் எரிச்சலானான். உனக்கு எத்தனை தடவை சொல்றது எனக்கு இந்த மாதிரி தொட்டு பேசுறது பிடிக்காதுன்னு? முதல்ல எந்திரி. அவளை வலுக்கட்டாயமாக எழுப்பி விட்டவன், மானசா பிளீஸ், எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமே இல்லை. உங்க அப்பா கிட்ட சொல்லிடு, தேவையில்லாம என்னை பார்க்க வராதே. இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும் என்றதும் அவளது முகம் கோபத்தில் செங்குரங்காக மாறியது. நீங்க இவ்வளவு சீட்டரா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட பேசும்போது எல்லாம் சும்மா இருந்தீங்க? நான் அந்த நினைப்போட உங்களை சுத்தி வர்றது உங்களுக்கு தெரியாதா என்ன? அப்ப எல்லாம் சும்மா இருந்துட்டு இப்ப என்ன திடீரென்று என்று சீறியவள் அப்பொழுதுதான் அதே அறையில் அஞ்சலி இருப்பதை பார்த்தாள். ஏய், யார் நீ? இங்க என்ன பண்ற? இப்படித்தான் மத்தவங்க பிரைவசியில மூக்க நுழைப்பியா? யாரை கேட்டு உள்ள வந்த? சரமாரியாக கேள்விகளை அடுக்கினாள் மானசா.
மானசா, அவ என்னோட பிஏ, அவளுக்கு இங்கதான் பிளேஸ் கொடுத்திருக்கு. நீ வரும்போது அவ உள்ளதான் இருந்தா. நீதான் யார் இருக்காங்கன்னு கவனிக்காம அப்படி நடந்துகிட்ட. அவளை குத்தம் சொல்லாதே. அஞ்சலிக்கு வக்காலத்து வாங்கி சத்தியன் பேச அவளுக்கு எரியும் கொல்லியில் எண்ணெயை ஊற்றியது போலிருந்தது. ஓ, இப்பத்தான் புரியுது. புதுசா இவ கிடைச்சிட்டான உடனே என்னை கழட்டி விட்டுட்டுங்க அப்படிதானே? நீங்க வெரி கிளவர். ஆனா என்னை பத்தி இனிமேதான் உங்களுக்கு நல்லா புரியும். பாம்பாய் சீறியவள் தரை அதிர நடந்து சென்றாள். அவள் சென்றதும் தலையை பிடித்து கொண்டு சற்று நேரம் அப்படியே அமர்ந்து விட்டாள். அவள் சென்றதும் அடக்க முடியாமல் அஞ்சலி வாய்விட்டு சிரித்தாள். அவள் சிரிப்பை சற்று நேரம் வெறித்தவன் எதுவும் பேசாமல் வெளியே சென்று விட்டான். மதிய உணவு நேரத்தில் ரூபினியிடம் பேச அவளுக்கு அதுதான் டாபிக்காகவே இருந்தது. சொல்லி சொல்லி சிரித்த தோழியை வினோதமாக பார்த்தாள். என்னடி இவ்வளவு சொல்றேன், உனக்கு சிரிப்பு வரலையா? ஏ லூசு, நீ புரிஞ்சுதான் பேசுறியா? இதுல என்னடி புரியறதுக்கு இருக்கு? அவளும் அவ மூஞ்சியும். நான் அப்பதாண்டி நினைச்சேன், என்னடா சுமாராக இருக்கிற அல்டாப்புகளே ஆளுக்கு உன்னோட சுத்துதுங்க, இவன் கொஞ்சம் பாக்குற மாதிரி வேற இருக்கிறானே, இவனுக்கு எதுவுமே சிக்கலையான்னு என்று கேட்டுவிட்டு திரும்பவும் சிரிக்க அந்த பக்கமாக சென்ற சத்தியனை ரூபினி கண்டுவிட்டார். ஏய் அடங்குடி, எம்டி இப்பதான் இங்க வந்துட்டு போறார் என்றதும் அவள் சிரிப்பை நிறுத்தினாள். சரி விடு, இன்னைக்கு அவருக்கு சனி உச்சத்துல இருக்கு போல என்று கூறிக்கொண்டே கையை கழுவ எழுந்து சென்றாள். அஞ்சலி, நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுறேன்னு நினைக்கிறேன். சரிதான் போடி என்றவள் மனதிற்குள் அவன் ஆடின ஆட்டத்திற்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்ற எண்ணம் ஓடியது. அஞ்சலி, நீ எப்படி இவ்வளவு கேர்லெஸ்ஸா மாறின? அவ போற போக்குல உன்னை கோத்து விட்டுட்டு போயிருக்கிறா என்றான் யோசனையுடன். போடி இவள, அவ வாயில வந்ததை உளறிட்டு போயிட்டு இருக்கா. இந்த ஆளுக்கு அவ்வளவு தைரியம் பத்தாது என்றவள் தன் இடத்திற்கு சென்று விட்டாள். மாலை மறுநாள் பெங்களூரில் ஒரு செமினார் 2 நாள் நடக்குது. அதுக்கு வேண்டிய எல்லாம் எனக்கு ரெடி பண்ணி தரணும். உங்க மெயிலுக்கு அனுப்புறேன், நாளைக்குள்ள ரெடி பண்ணி விடுங்க கிளம்பும் போது அவளிடம் கூறினான். ஓகே சார், நாளைக்கு சாயங்காலத்திற்குள்ளாக ரெடி பண்ணி தரேன் என்றவள் வீட்டிற்கு போக கைப்பையை எடுத்தாள். வழக்கமா என் கூட வர்ற பிஏவுக்கு உடம்பு சரியில்லை, சோ நீங்க தான் என் கூட வர்றீங்க. நான் உங்க அண்ணன் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன். நாளை மறுநாள் மார்னிங் 8 மணிக்கு ஃபிளைட், 6 மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். நான் 5 மணிக்கு உங்க வீட்டுக்கு பிக்கப் பண்ண வரேன் என்று அவன் சொல்லிக்கொண்டே போனான். நிறுத்துங்க, உங்க கூட வரப்போவது நானா, அண்ணனா அல்லது எங்க அம்மாவா? சந்தேகமே இல்லாம நீதான். அப்போ முதல்ல என்கிட்ட தானே சொல்லணும், அதை விட்டுட்டு அம்மா அண்ணங்கிட்ட போய் சொல்லியிருக்கிறீங்க. என்னோட வழக்கம் என்னன்னா, ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி அதுக்கு உள்ள தடைகளை எல்லாம் நீக்கிவிட்டு அப்புறம்தான் அதை செய்வது. உன்கிட்ட முதல்ல சொன்னா நீ என்ன சொல்லுவ? வீட்டுல கேட்கணும்னு சொல்லுவ. அதை நானே கேட்டுட்டேன். அவனுடைய தகிடு தத்தத்தில் எரிச்சல் ஊற்றாள்.
அவங்க சொன்னாலும் நான் வரல. ஹலோ, இந்த போஸ்ட்ல இருந்தா இந்த மாதிரி வெளியூர் போக வேண்டியது எல்லாம் வரும். ஐடி ஃபீல்டில் ப்ராஜெக்டுக்காக உங்க டீம் கூட நீங்க வெளியூர் போனதில்லை? நான் போனதில்லை சார். ஒருவேளை நீங்க வேலையில சேர்ந்து 2 வருஷம் தான் ஆகுது, அதனால அப்படி ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது. ஓகே, அப்படி ஒரு ஆப்ஷன் இருப்பது உங்களுக்கு தெரியும் தானே? அதுக்கு சம்மதிச்சு தானே அந்த வேலையில இருக்கிறீங்க? சரி, அதெல்லாம் போகட்டும். பழைய கம்பெனியில இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்தா போவீங்களா மாட்டீங்களா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க என்று அவன் மடக்கியதும் பதில் சொல்லாமல் கிளம்பினான். இந்த செமினாருக்கு நாம 2 பேரும் போறோம். அழுத்தமான அவனது குரல் காதுக்குள் நுழைந்தது. மறுநாள் முழுவதும் பேச நேரமில்லாமல் வேலை நெட்டி முறித்தது. அவளிடம் உள்ள உடைகள் அனைத்தும் அடிக்கடி உபயோகித்து சுமாராகவே இருந்தது. பெங்களூர் செல்வதற்கு ரெடிமேட் சுடிதார் எல்லாம் எடுக்கலாம் என்று நினைத்திருந்தாள் அவள். இரவு 8 மணி வரை வேலை இருக்கவே சத்தியன்தான் அவளை வீட்டில் கொண்டு போய் இறக்கிவிட்டான். அவனுடன் செல்லும் பொழுது கடைக்கு போக மனமில்லாமல் அமைதியாக இருந்து விட்டாள். வீட்டிற்கு வந்து அம்மாவிடம் புலம்பி தள்ளினாள். நல்ல ட்ரெஸ் எதுவுமே இல்லை, போய் அவங்க பங்கரையா அங்க அவங்க முன்னாடி நான் நிக்கணும். கொஞ்சம் முன்னாடியே சொன்னாதான் என்ன, சரியான விளக்கணை கடைசி நேரத்துல சொல்லி பாடா படுத்துறான். ட்ரெஸ் எடுத்து வைக்கும்போது திட்டிக் கொண்டே இருந்தாள் அவள். அஞ்சலி, சுடிதார் தான் போடணும்னே என்ன இருக்கு? உன்கிட்ட அழகழகா சாரி இருக்கு, ஆசையா எடுக்கிற, அப்புறம் உடுத்தவே மாட்டேங்கிற, பேசாம அதுல 4-5 எடுத்துட்டு போ என்ற அம்மாவின் ஐடியா சரியாக தோன்ற புடவை எடுத்து பெட்டியில் அடுக்கினார். அஞ்சலிக்கு விதவிதமான புடவைகளின் மீது ஆசை இருந்தாலும் கட்டுவதற்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமும் உண்டு. பொதுவாக கனம் அதிகம் இல்லாத மெல்லிய ஜரிகை வைத்த புடவைகளை அணிவது வழக்கம். அதே மாதிரி புடவைகள் அதற்கு தோதாக அணிகலன்கள் என்று எடுத்து வைத்துக் கொண்டார். 2 நாள் அவனுடன் எப்படி தனியாக கழிப்பது என்ற யோசனையும் மனதினுள் எழுந்தது. ஆரம்பத்தில் இருந்த சத்யனுக்கும் அண்ணியின் உறவினர் என்று தெரிந்த பிறகு உள்ளவனுக்கும் இருந்த வேறுபாடு அவளை உறுத்தியது. ஏதோ ஒன்றை அவனிடத்திலிருந்து அவளது மனது எதிர்பார்த்தது.